நமது முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்ட திட்டம் இது. நமது கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த திட்டத்தினை மாணவர்களை நேரடியாக சந்தித்து ஒவ்வொரு பள்ளிக்கும் தொடக்க பள்ளி முதல் உயர்நிலை பள்ளி வரைக்கும் மாணவர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய குறை நிறைகளை கேட்டு இப்போ அதனுடைய டெவலப்மெண்ட்டாக காலை உணவு திட்டம் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலைக்கு நீங்கள் போயிட்டீங்க, இல்லை 7 மணிக்கு 8 மணிக்கு கிளம்புறீங்கன்னா கூட மாணவர்கள் பசியோடு வந்து உட்காரக்கூடாது. அவர்கள் ஏதாவது சாப்பிடணும். வயிற்றுக்கு சாப்பாடு இருந்தால் தான் அவங்க நடத்துகிற பாடம் போய் அவங்க செவிகளில் சேரும். அதனால பிஞ்சு குழந்தைகள் பசியோடு வந்து அமரக்கூடாது என்பதற்காக ஒரு சிறந்த திட்டத்தை நம்ம முதல்வர் அவர்களும் நமது கல்வி அமைச்சர் அவர்களும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதன்மையான திட்டம் வயிற்றுக்கு கொஞ்சம் என்ன காலை உணவு திட்டத்தை கொடுத்து பிஞ்சு குழந்தைகளை அமர வைத்து பள்ளிகளில் பாடங்கள் கேட்க வைக்கக்கூடிய ஒரு பெரும் பணியை தொடக்க பள்ளிகளில் இன்று கொடுத்திருக்கிறார் என்றால் நாம் எல்லாரும் அதற்கு நன்றி கடன் பட்டவர்களாக தான் நம்ம இருக்கிறோம். முன்னாடி காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வி என்பது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நம்மளா போய் ஆசிரியர்களை வேண்டி விரும்பி அவரை தொழுது அடித்தொழுது அப்படிதான் நம்ம கல்வியை கற்றுக்கிட்டோம். இப்போ இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, ஆசிரியர்கள் இல்லம் தேடி போயிட்டு மாணவர்களை அழைத்து வந்து உங்க பிள்ளைங்களை படிக்க வைங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருக்கும் எஜுகேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஏன்னா கல்வி என்பது ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம். ஒரு நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, வல்லரசா இருக்கு அப்படின்னா அந்த நாட்டுல எத்தனை குடிமக்கள் படித்தவர்களாக இருக்கிறாங்க, எத்தனை பேர் படிச்சு பெரிய வேலைக்கு போயிருக்கிறாங்க, உயர் பதவியை அடைந்திருக்கிறார்கள், இதை வச்சுதான் அந்த நாட்டினுடைய முன்னேற்றம். அதுக்கப்புறம் தான் விண்வெளி ஆராய்ச்சி, விண்ணுக்கு ஏவுகணை செலுத்துறது எல்லாமே அதனுடைய முன்னேற்றம் தான். அதில் பெரும்பங்கு வகித்தவர் யார் அப்படின்னா நம்மளுடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள். விண்வெளிக்கு ராக்கெட் செலுத்தக்கூடிய ஒரு ராமேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு தீவு ஊர்ல இருந்து போயிட்டு பேப்பர் போட்டு, வீடு வீடாக பேப்பர் போட்டு அதன் மூலமாக அவர் காசு சேர்த்து கல்வி அடைஞ்சு எப்படியோ உயர்கல்வியை சென்னை போய் அடைந்து பெரிய இன்ஸ்டிடியூஷனில் படித்து ஐஐடி வரைக்கும் போயிட்டு நல்ல ரேங்க்குக்கு போயிட்டு விண்வெளிக்கு ஆராய்ச்சியாளராக ஒரு பொறியாளராக இருந்தார். முதல் குடிமகனாகவும் இருந்தார். அப்போ நம்ம ஊர் அப்படிங்கிறது சிற்றூராக இருந்தாலும் சரி, கிராமமாக இருந்தாலும் சரி, இங்கே உள்ள மாணவர்களுக்கும் அது கல்வி மூலமாக தான் அவங்கள வந்து ஒரு நல்வழிப்படுத்தி உயரிய நிலையை அடைய வைக்க போகிறோம். அது எங்களுக்கு மட்டும் பெருமை இல்லை, உங்களுக்கும் தான், பெற்றோர்களாகிய அனைவருக்குமே பெருமை. அப்போ நம்ம ஊர் நம்ம பள்ளி திட்டத்தில் ஒவ்வொரு பெற்றோரையும் பங்கேற்பாளராக இதில் பங்கேற்று பள்ளியினுடைய முன்னேற்றத்திற்கு எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களுடைய பங்களிப்பை தர முடியுமோ அந்தந்த வகையில் எங்களுக்கு பங்களிப்பை தர வேண்டுமாய் கேட்டு அமர்கிறேன். இப்பொழுது இந்த எஸ்எம்சி பாடல் ஒன்றை நம்ம சார் அந்த ஸ்பீச்சை போடுவாங்க, நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் விளக்கமாக புரியும்.